நண்பர்களே வணக்கம். Mani EV அப்படிங்கிற சேனலில் நான் இன்றைக்கி வந்து தேன் பெட்டி சர்வீஸ் பண்ணுறது போடுறேன். இது நான் ஆக்சுவலாக தேனி வந்து வளர்த்திட்ருக்கிறேன். இதை வந்து அந்த ஸ்மோக்கர், சரி இதையும் போடுவோமே அப்படிங்கிறதுக்காகத்தான் பண்ணுறேன். தேனி பெட்டி எப்படி என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஒரு ட்ரிப்பு இதில் மூலிமா பார்க்கலாம். இதில் வந்து புகை போட்டு இந்த தேங்காய் மஞ்சி தான் புகை போடணும். போட்டு தான் எல்லாம் இருக்கணும். இதான் தேனி பெட்டி அங்கே வச்சுருக்கிறேன். நான் ரெண்டே பெட்டி தான் வச்சுருக்கேன். இது வந்து தொழிலாக செய்கிறத விட இந்த அங்கே ஒரு பெட்டி இருக்குது. தெரிஞ்ச தோட்டத்தில் வந்து வச்சுருக்கேன். இதுதான் தேனி பெட்டியோட வச்சுருக்கிற இடம். அன்னைக்கு வச்சுருக்கேன். இதுதான் அந்த பெட்டி. வெயிலில் ஆக்சுவலாக வைக்கக்கூடாது. நான் வந்து இந்த இடத்துல நிழலாக இருந்தது, அந்த மரத்தை வெட்டிட்டாங்க, அதனால் வச்சுருக்கு இப்படி இருக்குது. லைன் EV அந்த சேனலில் நான் பார்த்தேன், எல்லா ஸ்பேர்ஸுமே ஓரளவுக்கு இருக்குது, பரவாயில்ல. இங்கே கோயம்புத்தூர் நம்ம ஏரியாவிலேருந்து அந்த லைன் EV இருக்கிறது வந்து ஒரு 56 கிலோமீட்டர் வருது. லொக்கேஷன் போட்டு பார்த்தேன். இதான் நான் வாங்கின பெட்டி, 2 பெட்டி. இது ஒரு 1 இயராக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். இது நம்மளோட ஃப்ரெண்டோட தோட்டம், அதில் தான் வச்சுருக்கேன். இப்போ இந்த ஸ்மோக்கர் புகை ரெடி பண்ணிட்டேன். இப்போ நமக்கு தேவையானது ஒரு கத்தி. தீப்பெட்டியெலாம் உள்ளே வச்சிடலாம். என்னதுங்க கத்தி இப்படி வச்சுட்டு ஃபஸ்ட்டு இதுக்கு என்ன தேவை? ஓ, அந்தலை இந்த சைடு இருக்குது. அவர் அறுக்கிறது அவுக்கிறது பூச்சி நல்லா முதல் கற்றுக்க டைமில் ஏகப்பட்ட பூச்சி கடி வாங்கியிருக்கேன். இப்படி தான் திறக்கணும்.
எதுக்கு ஒருக்கா ஸ்மோக் காற்றடிக்கிறதுனால தேனி எதுவும் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போது சீசன் இல்லாதனால தேன் எதுவுமே இருக்காது. கத்தி எடுத்துக்குவோம். ஒரு பொட்டு கூட தேன் இல்லை. ஓகே, வச்சுருவோம். இதில் இருக்கா? இதுலேயும் இல்லை, வெறும் அடை தான் இருக்குது. ட்ரை அடை. இதில் நோ, இதுலேயும் இல்லை. இதெல்லாம் இப்போ பிச்சுட்டு நம்ம தேவையான அளவுக்கு பண்ணிக்கிறது. இப்போ புகை மட்டும் ஃபுல்லாக போட்டு ஏதாவது உள்ளே அடைச்சிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு பண்ணுறேன். எல்லாமே ட்ரை ஆயிடுச்சு. கவுண்டர் கொஞ்ச நேரம் வீடியோ தான் எடுத்து கொடுங்களேன், நாங்கள் ஒர்க் பண்ணுறத.
ம். நிறைய வேலைக்கு வண்டி வரும் இப்போ.
சரி, ஓகே, பாருங்கள்.
அதுவும் தடத்தை கட்டி.
இது வந்து ட்ரை ஆயிடுச்சு, இதில் ஒன்றும் இல்லை. இது அளவுக்கு பூச்சி முட்டை எல்லாம் இருக்குது. அடை கொஞ்சம் பழசாயிடுச்சு, இருந்தாலும் அதுக்கு தேனீக்கு சக்கரை தண்ணி வைக்கணும். வச்சா தான் நீ சீசனில் காப்பாற்ற முடியும்.
இதில் எங்கே ராணி பூச்சி இருக்காங்க? ஓ, இதில் பாருங்கள், நானே பார்த்துட்ருக்கேன் ராணி பூச்சி எங்கே இருக்குன்னு. ஒவ்வொரு பெட்டியாக அப்படி தள்ளி தள்ளி வைக்கணும். ஏன்னா நீ புதுசாக இருந்தால் மட்டும்தான் ராணி முட்டை போடும். அதனால் அந்த ஒரு அடையை கட் பண்ணிடுவோம். இதில் பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குன்னு. பூச்சி ஓரளவுக்கு இருக்குது. இது அந்த அன்னைக்கு ஒரு டைம் வந்து கட் ஆயிடுச்சு. அதே அடையை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கட்டி வச்சது அப்படியே பூச்சி எது கம்மியாக இருக்கோ அதை நம்ம கட் பண்ணிவிட்டு மறுபடியும் இது பண்ணணும். இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. 1 மினிட். இதை நண்பர்களே இப்போ பாருங்கள், இதனோட அடையை வந்து கட் பண்ணதை புழு அடையை கட் பண்ணி வச்சிட்டேன். இதில் வந்து கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால இதில் பாருங்கள், போலன்லாம் சும்மா ஒன்றுமே இல்லை, தேன் மட்டும் கொஞ்சம் வச்சுருக்கு. அதனால் கட் பண்ணிட்டேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, அதுக்கு கொஞ்சம் சிரமம் கொடுக்காம இது கொஞ்சம் பழசானதுனால இந்த மாதிரி இருக்கிற புது அடையை கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக இருக்கிற அடையை எடுத்து அதை கட்டி கொடுக்க போகிறேன். மேலே இருக்கிற கருப்பாக இருக்கிறத விட்டுட்டு மீதி இருக்கிறத மட்டும் கொடுத்தோம்னா சீக்கிரம் அது கட்டுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இப்படி தான் இப்போ பண்ண போகிறேன். கட்டிட்டு மறுபடியும் உங்களுக்கு வீடியோ போடுறேன்.
நண்பர்களே, இப்போ பாருங்கள், அதில் ஓரளவுக்கு அடை ரொம்ப பழைய அடையாக இருந்தது. ஆனால் அதில் போலன்லாம் இருக்குது, அதாவது மகரந்த தூள்கள்லாம் இருக்குது, முட்டையெல்லாம் இருக்குது. ஆனால் இருந்தாலும் இப்போ நம்ம என்ன பண்ணணுன்னா ஸ்ட்ரென்த்தும் குறையக்கூடாது. அதே சமயம் வந்து உங்களுக்கு பெட்டியுமே ராணி முட்டை அதிகமாக போடணுங்கிறதுக்காக மேலே இருக்கிற அடையை வந்து 2 அடையை கட் பண்ணி கொடுத்துருக்கேன். பாருங்கள், இது வந்து புழுவடை. மேலே இருக்க தேனி அடை வந்து காலியாக இருக்கிறனால தேன் பெட்டியில் இருக்கிறத எடுத்து இப்படி கட் பண்ணி புழு அடைக்கு கொடுத்துருக்கேன். இனி நான் வந்து நாளைக்கு சக்கரை தண்ணி கொடுப்பேன். கொடுத்தோன்னே மறுபடியும் அதை அப்படியே கட்டுறக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம அதையவே சர்வீஸ் பண்ணுவோம். மறுபடியும் என்ன பண்ணணுமோ அதுக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி வச்சு அடையை கரெக்ட் பண்ணி கொடுக்கணும். பூச்சியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. அதுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் நான் இது வரைக்கும் யாருக்கும் தேனே கொடுக்கல. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஒரு கோவில் அர்ச்சகர், அதனால் அந்த சாமிக்காகவே அந்த தேனை பயன்படுத்திட்டேன், கோயில் பூஜைக்காக. நீ இன்னும் வர ஆண்டில் தான் நீ தேன் கீது யாராவது கேட்டாங்கன்னா நான் இயற்கையாக கொடுக்கணும். இது சேலுக்காகவே மெயினாக நான் பண்ணலை. எப்படி சொல்கிறதுங்க, நம்ம சொந்த யூஸுக்கு கோவிலுக்கு தேவைன்னு தான் பண்ணேன். இந்தா தேனி பூச்சி தான், ஏன் ஒரு பூச்சியாக இருந்தாலும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போது நம்ம வெட்டி கொடுத்த அடையை உள்ளே போடுறேன். இப்போ அது என்ன பண்ணோம்னா மறுபடியும் இது கட்டுறக்க ஆரம்பிக்கும். ஓகே, இப்போ பர்ஃபெக்டாக எல்லா வேலையும் செஞ்சிட்டோம். இதுதான் அது செய்ய வேண்டிய வேலை. இப்போது மேலே ஏதாவது தூசோ துப்பையோ மெழுகு ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு, அந்த மெழுகந்து பூச்சியினோட முட்டையெல்லாம் இங்கே இருக்குது பாருங்கடா, இதெல்லாம் சுரண்டி எடுத்து வீசிட்டு இந்த பெட்டியை அப்படியே ஒரு இது தள்ளி ஒரு நிமிஷம் லைன்லேயே இருங்க. சர்வீஸ்க்காக எடுத்து கீழே வைக்கணும். இப்படி வச்சோம்னா தெரியுதுங்களா, குப்பையெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம இதை என்ன பண்ணணும்னா இந்த குப்பையை எடுத்து ஒரு ஓரமாக தட்டணும்.
அவ்வளோதான். பக்கமாக தட்டிட்டோம்னா உங்களுக்கு மறுபடியும் குப்பையெல்லாம் இதாயிரும். தட்டிட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணி மறுபடியும் அதே இடத்துல வைக்கணும். பாருங்கள், இப்போ இங்கே வைக்கிறோம். வச்சுட்டு மறுபடியும் அந்த பெட்டியை தூக்கி உள்ளேயே வைக்க போகிறேன். தேனி நம்மளை வந்து கடிக்கும் அப்படிங்கிற பயம் இருக்கும். ஆனால் இருந்தாலும் நாம் செய்ய வேண்டிய வேலைக்கு அது எந்த ஒரு டிஸ்டர்ப் பண்ணாத பண்ணணும்னா அது அந்த இப்படி சைடில் அந்த குப்பை, அதனோட குப்பை இதெல்லாம் வந்து கீழே விழுகிற மாதிரி பண்ணிவிட்டு இந்த லைன் இதே மாதிரி நாலா திசையுமே மறுபடியும் இந்த பாக்ஸ் எடுத்து இப்படியே வச்சு இதில் இருக்கிற மூடி எடுத்து மூடிட வேண்டியதுதான். அவ்வளோதான் நண்பர்களே. இப்போ இந்த பெட்டி சர்வீஸ் பண்ணியாச்சு. இதில் யாரும் பயப்படுற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. நம்மளுக்கு தேவையான ஒரே ஒரு ஸ்மோக்கர் மட்டும்தான். கீழே 4 காலுக்கு வந்து க்ரீஸ் போட்டு அப்படியே பண்ணிடுங்க. இவர் தான் நம்ம நண்பர். ஒரு நிமிஷம் லைன்லேயே இருங்க. இவர் தான் நம்ம நண்பர், விவசாயி. யோகாவில் வந்து வேதாத்ரி மகரிஷியோட
பேராசிரியர்.
பேராசிரியர் இருக்கார். ஐயா, அப்படி உங்களோட பயிற்சி பற்றிலாம் கொஞ்சம் சொல்லுங்கள் ஐயா.
யோகா பயிற்சி உடல் நல்லா நலமாக இருக்கும்,
ஓகே.
மனம் தெளிவாக இருக்கும், மன அமைதியாக இருக்கும்.
நீங்கள் என்ன மாதிரி யோகாலேயே நிறைய இருக்குது, அதில் நீங்கள் எந்த இதை சேர்ந்து பண்ணுறீங்க?
ரொம்ப எளிய முறை உடற்பயிற்சி.
ஓ, ஓகே ஓகே.
இந்த பயிற்சி பண்ணுறதுனால வேர்வையெல்லாம் வராது, உடம்பெல்லாம் வலிக்காது, ஈஸியாக பண்ணக்கூடியது.
ம்.
ஆனால் எல்லா கஷ்டமான பயிற்சியில் வரக்கூடிய பலன் இதில் ஈஸியான பயிற்சியிலே வரும், எளிய பயிற்சியிலே வரும்.
ஆமாம். நீங்கள் இப்போது யோகாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா விதமான யோகா, இந்த சர்க்குரு ஐயா அவர் பண்ணுற யோகா ஒன்று இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் வந்து தியானத்துலையா எப்படி யாரோட வழியில் பண்ணிகிட்ருக்கீங்க?
9 விதமான தியானம் இருக்குது.
ஓ, உங்களோட பேராசிரியர் யாருங்க?
மற்றதெல்லாம்
அதாவது பேராசிரியர்னு சொல்கிறது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்குங்க.
குரு வந்து வேதாத்திரி மகரிஷி
வேதாத்ரி மகரிஷி. ஓ, சரிங்க.
என் குரு.
குரு. ஓகேங்க.
நாங்கள் ஒரு 20,000 பேராசிரியர்கள் இருக்கிறோம் தமிழ்நாடு ஃபுல்லாக, உலகம் ஃபுல்லாக இருக்கிறாங்க பேராசிரியர்கள்.
ஓ, ஓகே. நல்லா.
எல்லா பக்கமும் பயிற்சி நடக்குது.
ஓகே. இவரோட தோட்டம் தான் இது பூரா. அவரோட தோட்டத்தில் அவர் எனக்கு ஒரு யோகாவோட குருவாகவும் இருக்கார், ரெண்டாவது என்னோடய நண்பராகவும் இருக்கார். அவர் சொல்லி தான் இந்த தோட்டத்துக்குள்ளே நான் எனது 2 பெட்டி வச்சு ஒரு 1 இயராக பராமரிச்சிட்ருக்கேன். தேனி எடுத்தோமா அப்படின்னு கேட்டால் எடுத்தேன், எடுத்து சாமிக்காக பயன்படுத்திட்டேன். அப்புறம் இவர் முழு நேரமாக விவசாயம் தான் பண்ணுவார். அதுக்கு அந்த டைமில் வந்து இடப்பட்ட டைமில் இந்த மாதிரி ஆசிரியராக போய் பயன்படுத்துவார். ஐயா, அது எல்லாத்துக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு வணக்கத்தை சொல்லுங்கள், அப்படியே நம்ம உரையை முடிச்சுக்கலாம்.
வாழ்க வளமுடன். எல்லாரும் அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவை அப்படியே நிறைவு பண்ணிடலாம்.